Simple Tamil இன் அன்பு வணக்கங்கள். ஒத்த கருத்துச் சொற்கள் என்றால் என்ன என்பதை விளக்கும் காணொளி இது. ஒரு கருத்தை தரும் பல சொற்கள் ஒத்த கருத்துச் சொற்கள் எனப்படும். ஒரு கருத்து அதை வெளிப்படுத்துவதற்கு பல்வேறு சொற்கள் நமது மொழியில் உள்ளன. இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் வெளிப்படுத்தும் கருத்து பூ. பூ என்ற கருத்தை அல்லது பொருளை வெளிப்படுத்துவதற்கு வேறும் சில சொற்கள் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அவை எவை? மலர், புஷ்பம். மலர், பூ, புஷ்பம் இந்த மூன்று சொற்களும் ஒரு பொருளையே தருகின்றன. இதனையே ஒத்த கருத்துச் சொற்கள் என்பர். இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த படம் வெளிப்படுத்தி நிற்கும் கருத்து அம்மா. அம்மாவை வேறு எப்படியெல்லாம் அழைக்கலாம்? தாய், மாதா, அன்னை, அம்மை, இன்னும் பல சொற்கள் இருக்கின்றன. இவை அனைத்துமே அம்மா என்ற ஒரு கருத்தை குறிப்பிடும் சொற்களாகும். இவை அனைத்தும் ஒத்த கருத்து சொற்கள். வேறும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த படம் உணர்த்தி நிற்கும் பொருள் மகிழ்ச்சி, சந்தோஷத்தை வெளிப்படுத்தி நிற்கிறது. சந்தோஷத்தை வெளிப்படுத்தி நிற்கும் வேறும் சில ஒத்த கருத்து சொற்கள் குதூகலம், சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம், களிப்பு, உவகை, பூரிப்பு. இவ்வாறு மகிழ்ச்சியை தெரிவிக்கும் பல ஒத்தகருத்து சொற்கள் இருக்கின்றன. மற்றொரு எடுத்துக்காட்டு ஆசிரியர். ஆசிரியர் என்ற கருத்தை விளக்கும் ஒத்த கருத்து சொற்கள் வாத்தியார், உபாத்தியாயர், ஆசான், குரவன், குரு. இவை அனைத்துமே ஒரே கருத்தை வெளிப்படுத்தி நிற்கும் பல ஒத்த கருத்து சொற்கள் ஆகும். உணவு. ஒத்த கருத்து சொற்கள் உண்டி, ஊன், ஆகாரம், போசனம், அடிசில். உடம்பு. உடம்பை குறிப்பிடும் ஒத்த சொற்கள் தேகம், சரீரம், யாக்கை, மெய், மேனி. உண்மை. உண்மைக்குரிய ஒத்த சொற்கள் மெய், வாய்மை, சத்தியம்.
கடவுள். ஒத்த சொற்கள் தெய்வம், இறைவன், ஈசன், முதல்வன், நாயகன், ஆண்டவன். சூரியன் பரிதி, இரவி, பகலவன், தினகரன், கதிரவன், வெய்யோன், ஆதவன், அருணன். இன்னும் பல ஒத்த சொற்கள் சூரியனை குறிக்கின்றன. பூமி புவி, குவலயம், பார், ஞாலம், தரணி, காசினி. ஆகாயம் வானம், விண், விண்ணகம், வானகம், விசும்பு, ககனம். கடல் பரவை, சாகரம், ஆழி, சமுத்திரம். சந்திரன் மதி, பிறை, திங்கள், நிலா, அம்புலி. பாம்பு அரவம், சர்ப்பம். பறவை புள், பட்சி. சிங்கம் அரி, கேசரி, சீயம். தீ நெருப்பு, அழல், அக்கினி, அனல், கனல், தணல். ஒளி வெளிச்சம், பிரகாசம், சோதி. நீர் தண்ணீர், சலம் அல்லது ஜலம். அப்பு, தீர்த்தம், புனல். ஒலி ஓசை, அரவம், சத்தம். வளி காற்று, மாருதம், தென்றல். நட்சத்திரம் விண்மீன், உடு, வான்மீன், தாரகை. நன்றி, வணக்கம்.